ஹாய் எவ்ரிஒன், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்னைக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான தோசை ரெசிபியோட தான் நான் வந்திருக்கேன். அது என்னன்னு தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பீஸா தோசைக்கு என்னென்னலாம் தேவை அப்படின்னு சொல்லிட்டு வாங்க ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் ஒரு ஆனியனை நல்லா சாப் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸ்மால் ஸ்மால் பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. ஸோ then அப்போதான் வந்து அது ஈஸியாக குக் ஆகும். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு கேப்சிகம் எடுத்துக்கிறேன். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தின் ஸ்லைசஸாக போட்டுக்கோங்க. அதில் இருக்க சீட்ஸ் எல்லாமே நீக்கிடலாம். ஏன்னா சின்ன பசங்கள்லாம் சாப்பிட்டாங்கன்னா அந்த அளவுக்கு காரம் தெரியாமல் இருக்கிறதுக்காக தான் நான் அப்படி கட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் வந்து ஒரு டொமேட்டோ எடுத்துக்கிறேன். ஆஃப் டொமேட்டோவை வந்து ஃபைன் சாப் பண்ணிடுறேன். ஆஃப் டொமேட்டோவை வந்து ஸ்லைசஸாக போட்டுக்கிறேன். ஏன்னா அப்போதான் வந்து அந்த பீஸா டெக்ஸ்சர் கிடைக்கும். ஸோ அதனால அப்படி கட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து ஒரு கேரட் எடுத்துக்கிறேன். கேரட்டை வந்து ஃபர்ஸ்ட் நல்லா பீல் பண்ணி எடுத்துட்டு அதோட டாப் அண்ட் டோவை வந்து கட் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா நான் கேரட்டை கிரேட் பண்ணிக்கிறேன். கேரட் கிரேட் பண்ணிடுவேன். கொஞ்சோண்டு வந்து சாப் பண்ணிக்கிறேன். ஏன் அப்படி பண்றேன் அப்படின்னா கிரேட் பண்ண கேரட் வந்து கொஞ்சம் சீக்கிரமா குக் ஆயிடும். சாப் பண்ண கேரட் வந்து நம்ம சூ பண்ணி சாப்பிடும் போது அந்த கேரட்டோட டெக்ஸ்சர் வந்து நல்லா இருக்கும். ஸோ அதனால தான் நான் இப்படி பண்றேன். ஸோ நீங்களும் அந்த மாதிரி பண்ணி ட்ரை பண்ணுங்க. நீங்க கேரட் மட்டும்தான் சேர்க்கணும் அப்படின்லாம் கிடையாது. நீங்க என்ன வெஜ்ஜீஸ் வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ நீங்க கார்ன் கூட அதில் போடலாம். பட் கார்ன் போடுறதுக்கு முன்னாடி நீங்க ஆஃப் குக் பண்ணதுக்கு அப்புறம் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட் வந்து ஸ்டவ்ல வந்து ஒரு பேன் வச்சுட்டு ஹீட் ஆனதுக்கு அப்புறமா நம்ம மாவு போட்டுடலாம். நீங்க ஹீட் ஆகிறதுக்கு முன்னாடியே போட்டுட்டீங்க அப்படின்னா அது வந்து மாவு வந்து ஒட்டிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ நம்ம எடுக்கும் போது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஸோ ஹீட் ஆனதுக்கு அப்புறம் மாவை போட்டுட்டு நல்லா திக் ஷேப் ரவுண்ட் ஷேப்ல போட்டுடுறோம். ஏன் நம்ம திக்கா போடுறோம் அப்படின்னா அந்த பீஸாவோட திக்னஸ்க்காக தான். அந்த பீஸா லுக் வந்து திக்கா இருக்கும்ல. ஸோ அதனால வந்து தோசையை நல்லா திக்கா போட்டுட்டு நெக்ஸ்ட் வந்து ஒரு கீ, நான் ஒரு ஸ்பூன் ஃபுல்லா வந்து கீ எடுத்து நல்லா பேட்டர்ல வந்து ஸ்ப்ரெட் பண்ணிடுறேன். உங்ககிட்ட பட்டர் இருந்தாலும் நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. என்கிட்ட பட்டர் இல்லை, ஸோ அதனால நான் கீ எடுத்துக்கிட்டேன். நெக்ஸ்ட் வந்து நான் டொமேட்டோ சாஸை வந்து ஃபுல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடுறேன். உங்ககிட்ட டொமேட்டோ சாஸ் இல்லை, பீஸா சாஸ் தான் இருக்கு அப்படின்னா அதையும் யூஸ் பண்ணலாம். இல்லை பீஸா சாஸ் இல்லை அப்படின்னாலும் டொமேட்டோ சாஸ் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டொமேட்டோ சாஸ் எதுக்கு அப்படின்னா அந்த லேயரிங்காக, அந்த கலருக்காக தான் நம்ம சாஸ் ஸ்ப்ரெட் பண்றோம். ஸோ நான் பேபி ஃப்ரெண்ட்லி தோசை அப்படின்றதுனால நான் எல்லாமே கொஞ்சம் மாட்ரேட்டாக தான் அளவாக தான் எடுத்திருக்கேன். ஏன்னா நம்ம இந்த தோசையை வந்து வெயிட் லாஸ் இருக்கவங்க கூட சாப்பிடலாம். Because நீங்க ஒரு தோசையை சாப்பிட்டீங்கனாலே அன்னைக்கு ஆஃப்டர்நூன் வரைக்கும் நல்லா ஃபுல்லிங்காக இருக்கும். சாஸ் லேயர் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம ஒன் பை ஒன்னா எல்லா வெஜ்ஜஸுமே ஆட் பண்ணிட்டு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். ஸ்ப்ரெட் பண்ணதுக்கு அப்புறமா அது கொஞ்ச நேரம் குக் ஆகட்டும்.
கொஞ்ச நேரம் குக் ஆனதுக்கு அப்புறமா நம்ம சீஸ் எடுத்து ஸ்ப்ரெட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். நான் வந்து இங்க மொசரல்லா சீஸ் தான் எடுத்திருக்கேன். இது வந்து இந்த பேக்கெட்லேயே வந்து ஆல்ரெடி ஸ்லைஸ் பண்ணி வந்ததுனால நான் அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டேன். நீங்க வந்து கியூப் மாதிரி ஏதாவது ஸ்லைஸ் வாங்கியிருந்தீங்கன்னா நீங்க கிரேட் பண்ணி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இது பேபி ஃப்ரெண்ட்லி தோசைன்றதுனால நான் எல்லாமே வந்து கொஞ்சம் அளவா மாட்ரேட்டா தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு சீஸ் நிறைய வேணும் அப்படின்னா நீங்க நிறைய போட்டுக்கோங்க. ஸோ இது வெயிட் லாஸ்ல இருக்கவங்களும் சாப்பிடலாம்னு சொல்லியிருக்கேன். ஸோ அந்த அளவுக்கு மாட்ரேட்டா இருந்தா போதும், அந்த டெக்ஸ்டர் நமக்கு கிடைக்கும். ஓகே, சீஸ்லாம் ஆட் பண்ணிட்டோம். இப்போ சீஸ் வந்து மெல்ட் ஆகுற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். Because அது மெல்ட் ஆகிற எடுத்துக்கிற டைம் தான் வந்து குக்கிங் ப்ராசஸ்ன்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு லிட் வச்சு நீங்க க்ளோஸ் பண்ணியும் குக் பண்ணலாம், இல்லை நீங்க ஓப்பன்லையும் குக் பண்ணலாம். ஸோ நோ ப்ராப்ளம். அதனால இப்போ பாருங்க, அந்த சீஸ் வந்து அப்படியே உருக்குறது உங்களுக்கு நல்லா தெரியும். இந்த டைம்ல வந்து நம்ம தோசையை வந்து சைட் சைடா அப்படியே திருப்பி விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா அது ஈவனா அந்த தோசையில வந்து ஹீட் ஸ்ப்ரெட் ஆகி கொஞ்சம் சீஸ் வந்து சீக்கிரமா மெல்ட் ஆகிறதுக்கு யூஸா இருக்கும். சீஸ் எல்லாம் வந்து நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. நீங்க பார்க்கும் போதே தெரியும் அது நல்லா உருகி நல்லா ஸ்ப்ரெட் ஆயிருக்க மாதிரி இருக்குல்ல. ஸோ இதுதான் வந்து கரெக்டான டெக்ஸ்சர். ஸோ இந்த டைம்ல நீங்க தோசையை வந்து கொஞ்சம் அப்படியே லைட்டா அப்படியே டேர்ன் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா இன்னும் வந்து ஹீட் நல்லா ஈக்குவலா வந்து ஸ்ப்ரெட் ஆகி சீக்கிரமா மெல்ட் ஆகிறதுக்கு அது யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ இப்போ வந்து நம்ம பீஸா தோசை ரெடி. நம்ம எடுத்து பிளேட்டிங் பண்ணிடலாம். 4 ஈக்குவல் பார்ட்ஸா இதை கட் பண்ணிட்டு அழகா சர்வ் பண்ண ரெடியா இருக்கு. நீங்களும் இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கீழே எனக்கு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. Until then, bye from Mythili. நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த மாதிரி நல்ல நல்ல வீடியோஸோட நெக்ஸ்ட் வீடியோல உங்களை வந்து பார்க்குறேன். Bye, take care.